கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படும் நேரத்தில் தான் நம்மை நேசிப்பவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள முடியும். நம்ம நல்லா இருக்கிறப்போ நிறைய பேர் நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம கஷ்டத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க தான் நம்மை உண்மையாக நேசிப்பவர்களாக இருப்பார்கள். அதே போல் தான் கிறிஸ்தவ விசுவாசத்திலும் கடவுள் ஆசீர்வாதங்களை கொடுக்கும்போது அவருக்கு உண்மையாய் அநேகர் இருப்பார்கள். ஆனால் கடவுளுக்காக பாடுகள் படும்போது அவருக்கு உண்மையாய் எத்தனை பேர் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இந்த நிருபத்தை பெற்றுக்கொண்ட விசுவாசிகள் தங்கள் துன்பத்தின் மத்தியிலே வெளிப்படுத்தின மூன்று விசுவாசத்தின் கிரியைகளை குறித்து உங்களோடு நான் இந்த காலையிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். எபிரெயர் 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் தொடங்கி 35ஆம் வசனம் வரை. முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே. நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதுமல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளுமானீர்கள். நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதவித்தது மட்டுமன்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். இந்த யூத விசுவாசிகள் அவர்கள் பட்டு வந்த பாடுகளின் நிமித்தமாக ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போகலாமா என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளாக வந்திருக்கக்கூடும். நம்முடைய வாழ்க்கையிலும் என்னடா நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இயேசுவுக்காக வாழ்ந்துட்டுருக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எதுக்காக இந்த விசுவாசத்தில் நான் நிலைத்திருக்கணும், நான் ஏன் மற்ற மனிதர்களை போல இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்குள்ளாக வருவது இயல்பு தான். ஆனாலும் கூட இவர்கள் அந்த பாடுகளின் மத்தியில் வெளிப்படுத்திய அந்த மூன்று குணங்கள் 32ஆம் வசனத்தில் அவர்கள் மிகுந்த போராட்டத்தை சகித்தனர். இந்த போராட்டம் என்று சொல்லும்போது மன ரீதியாக அவர்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம். அவர்களிலே ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு விரட்டப்பட்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் தங்களுடைய சொந்த குடும்பத்தினரால் அவர்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கலாம். சிலர் தங்களுடைய வேலைகளை இழந்திருக்கலாம். சிலர் தங்களுடைய உறவினர்களை சாக கொடுத்திருக்கலாம். பலவிதமான கஷ்டங்கள். அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் சகித்து கொண்டு இவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருந்தார்கள். 33ஆம் வசனத்தை வாசிக்கும் போது இவர்கள் கிறிஸ்துவின் நிமித்தமாக வெட்கப்படுத்தப்பட்டார்கள். பாருங்க, வேடிக்கையாக்கப்பட்டார்கள். பிறர் இவர்களை பார்த்து ரசிக்கும்படியாக இவர்களை துன்பப்படுத்தினார்கள். ஒரு முறை நான் திருப்பூர் பக்கத்தில் நினைக்கிறேன், ஒரு கூட்ட கிறிஸ்தவர்களை, விசுவாசிகளை அடித்து அவமானப்படுத்தி கேவலமாக பேசி அதை வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்லேயும் சமூக வலைத்தளங்களையும் போட்டிருந்தாங்க. அது கீழே இருக்கிற கமெண்ட்ஸை படித்தபோது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. இந்த கிறிஸ்தவர்கள் எதற்காக அங்கே சென்று ஊழியம் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் அவர்களை அவமானப்படுத்தும் விதத்தில் கேவலமான வார்த்தைகளினால், சிலர் கெட்ட வார்த்தைகளினால் அவர்களை திட்டி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதை பலர் ரசித்தும் கொண்டிருந்தார்கள். இந்த விசுவாசிகள் இப்படிப்பட்ட பாடுகள் பட்டார்கள் என்று எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் கூறுகிறார். அதன் மத்தியில் 34ஆம் வசனத்தில் பாருங்களேன், இவங்க வெட்கப்படுத்தப்பட்ட போதும் சோர்ந்து போகவில்லை, மாறாக தங்களுக்கு உண்டானவைகளை ஊழியத்தின் மேன்மைக்காக அவர்கள் கொடுத்தார்கள். இங்கே கட்டப்பட்டிருக்கையில், நான் கட்டப்பட்டிருக்கையில் என்று சொல்லும்போது இந்த நிருபத்தை எழுதினவர் சிறைச்சாலையில் இருந்திருக்கிறாரு. அவர் சிறைச்சாலையில் இருந்த நாட்களிலே அவருக்கு இந்த கூட்ட மக்கள் தங்களுடைய காணிக்கைகளை உதாரத்துவமாய் அனுப்பி வைத்தார்கள். இவங்க வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனாலும் ஊழியக்காரனுக்கு ஏதாவது செய்யணும், அந்த ஊழியம் வளர வேண்டும் என்று அவர்கள் ஊழியக்காரர்களுக்கு தங்களுடைய காணிக்கைகளை உதாரத்துவமாக கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அதனால 35ஆம் வசனத்தில் இவ்வளோ தைரியமாக தெளிவாக இருந்த நீங்கள் உங்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட மனக்குழப்பமே இருக்கக்கூடாது. தொடர்ந்து முன்னேறி செல்லுங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்களை நாம் சந்திக்கும் பொழுது நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே எவ்வளவு உறுதி உள்ளவர்களாய் இருக்கிறோம். நாம் போராட்டங்களை சந்திக்கலாம், நாம் அவமானப்படுத்தப்படலாம். ஆனால் அதன் மத்தியிலே நாம் கடவுளுக்கு உண்மை உள்ளவர்களாய் அவருடைய ஊழியத்தையும் ஊழியக்காரர்களையும் ஜெபத்தினாலும் நம்முடைய காணிக்கைகளினாலும் தாங்கி அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். ஆமேன்.